வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்க. புது நண்பர்களை வந்து subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாய் சொன்னால் பாவம், ஏமாற்றினால் பாவம், மனசு நோகடித்தால் பாவம், துரோகம் செய்தால் பாவம் என்று நாம் தான் பயந்து வாழ்கிறோம். ஆனால் இதை நமக்கு செய்தவர்கள் எல்லாம் நல்லா தான் வாழ்கிறாங்க என்று ஒரு கருத்து நம் எல்லோர் மனதிலும் இருக்குது இல்லையா? இதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம் நண்பர்களே. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அடுத்தவர்களை ஏமாற்றி கொண்டு இருப்பவர்கள் இல்லை, மற்றவர்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க. வாழ்க்கையில் ரொம்ப தூரம் போய்விட முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இல்லையே அவங்க நல்லாதானே இருக்கிறாங்க என்று சொல்வீர்கள் என்றால் உங்கள் கண்ணுக்கு தான் தெரியவில்லை. அவர்களுடைய கஷ்டம் என்னவென்று என்பது விளக்கி கொள்ளுங்கள். ஏமாற்றவர்கள் ஏமாற்றவர்களோட பல மடங்கு கஷ்டத்திற்கு உள்ளாவார்கள் என்பது உலக நியதி. இருந்தாலும் அது உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம். அல்லது அவர்களுடைய வாழ்க்கை சூழலை உங்கள் ஏமாற்றத்தின் காரணமாக நீங்கள் கூட இருந்து பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. அதனால் உங்கள் ஒருத்தர் ஏமாற்றிருக்கிறார் என்றால் வருத்தப்படாமல் பாவப்படுங்க. ஏன்னா அவன் ஏதோ ஒரு இடத்துல பெருசாக கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க, கஷ்டப்பட தான் போகிறார்கள் என்று அப்படியானவர்கள் வேறு யார் மூலமாக ஏமாற்றப்பட தான் போகிறார்கள். வேறு யார் மூலமாகவோ கஷ்டப்பட தான் போகிறார்கள் என்று பெருசாக ஏதோ வரப்போகுது. அவர்களுடைய அன்பை கொடுத்தால் பல மடங்கு அன்பு திருப்பி கிடைப்பது போல ஏமாற்றமும் கஷ்டமும் கொடுத்தா ஏமாற்றமும் கஷ்டமும் தான் பல மடங்கு அவர்களிடம் திருப்பி வரும் என்பதை விளக்கிக் கொள்வோம். இதையும் நம்புங்க. வாழ்க்கையில் இந்த விடயத்தை உன்னிப்பாக கவனிச்சிக்கிங்க. ஏண்டா இந்த விடயம் உங்களுக்கு புரிய வரும். இதுதான் உலகத்தினரும் நம்ம படைத்த இறைவனது நியதி. எனவே உங்களை காயப்படுத்தி விட்டார்கள் என்று கவலைப்படாதீர்கள். இதைவிட மோசமாக அவங்க கஷ்டப்பட போகிறாங்க என்று பரிதாபப்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கவலைகள் கலைந்து உங்கள் மனம் நிம்மதியாக மாறும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஏமாற்றி விலக்கி வைக்க நினைக்கும் உறவுகளிடம் இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு விலகி விடுங்கள். நீங்கள் சிரமப்பட தேவையில்லை என நீங்கள் ஏமாற்றியது போல உங்களையும் ஒருவன் ஏமாற்றுவான். அந்த நேரம் புரிந்து கொள்வீர்கள் ஏமாற்றத்தின் வலி என்ன என்பது என்று. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.